ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 7ஆம் தேதி. அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சோபகிரத ஆண்டு 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய 22ஆம் நாள். அதே போல் இன்று ஸ்பெஷலான ஒரு விஷயமும் வந்திருக்கு. இன்றைய ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? இன்றைய ஞாயிற்றுக்கிழமை சர்வ ஏகாதசியானது வந்திருக்கு. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ஏகாதசி. மார்கழி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷல் மாதம். இது தனுர் மாதம் என்றும் அழைக்கப்படும், தெய்வீக மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்தில் சைவ வைணவ ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பூஜைகள்லாம் நடக்கும். இந்த மாதிரி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைகுண்ட ஏகாதசி தான். அதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி வந்து ரொம்பவே வந்து சிறப்பானது. அதன்படி இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி ரொம்ப சிறப்பான ஏகாதசி. இந்த ஏகாதசி மார்கழியுடைய ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. ஸோ பெருமாளுக்கு இன்றைய நாள் துளசியோடு சேர்த்து பூஜை வழிபாடுகள் செய்யணும். அதோடு சில சூட்சம பரிகாரங்களும் செய்யணும். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் இன்றைய நாளுடைய முழு சிறப்பையும் இன்றைய நாள் செய்ய வேண்டிய அந்த பரிகாரங்களையும் தெரிஞ்சு அதை அப்படியே இன்றைய நாள் ஃபாலோ பண்ணுங்கள். சரி வாங்க, என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படிங்கிறதையெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஏகாதசியும் வியாழக்கிழமை இணைந்திருக்கக்கூடிய அற்புத நாளான இன்றைய நாள் மார்கழி மாதமும் இருக்குங்க. மார்கழி மாதத்துடைய ரொம்ப முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை. ஸோ பெருமாளுக்கு துளசி மாலையை இன்றைய நாள் சாத்துங்க. மனதில் நிம்மதியும் தெளிவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பிறக்கும். அதை விட மங்கள காரியங்கள் உங்களுக்கு தடைகளாக இருந்ததுன்னா மங்கள காரியங்களுக்கு இருந்த தடைகள் அனைத்துமே நீங்கும். அதனால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து ஒவ்வொருவருமே வந்து பெருமாளுக்கு துளசி மாலையை சாத்துறது ரொம்ப அவசியம். அதே போல் இன்றைய மார்கழி மாதம் என்பது வழிபாடுகளுக்கும் பூஜைகளுக்கும் உரிய மாதமாகவே குறிப்பிடப்படுது. வேறு எந்த நிகழ்வுகள்லையுமே நாம் கவனம் செலுத்தாமல் உரிய முறையில் இந்த மார்கழி மாதம் ஒவ்வொரு நாளுமே காலையும் மாலையும் என இரு வேளைகளில் பூஜைகள் வழிபாடுகள் ஈடுபடுவது மிக உன்னத பலன்களை எல்லாம் வழங்கும் என்று ஆச்சாரியர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிட்டு அடித்து சொல்கிறாங்க. அதே போல் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என கீதையில் கிருஷ்ண அவதாரத்தில் பெருமாளை வந்து தெரிவித்திருக்கிறாரு. ஸோ மார்கழி மாதம் முழுவதுமே வந்து பெருமாளுக்குரிய மாதமாக கருதப்படுது. மார்கழி மாதத்துல தான் வைகுண்ட ஏகாதசி எனக்கூடிய அந்த பெருவிழா சொர்க்கவாசல் திறப்பு வைபவம் விமர்சையாக எல்லா பெருமாள் கோவில்களிலுமே நடைபெறுகிறது. வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னதாகவும் பின்னதாகவும் ராப்பத்து பகல் 10 என பூஜைகளும் விழாக்களும் திருவீதியுலாவும் எல்லா பெருமாள் கோவில்கள்லையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமர்க்களப்படும். இந்த ஆண்டுடைய சொர்க்கவாசல் திறப்பு நடந்துருச்சு. சொர்க்கவாசல் திறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய இந்த ஏகாதசி அன்னைக்கு நாம இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருமாள் வழிபாடு செய்கிறத பற்றி தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்ருக்கோம். வைகுண்ட ஏகாதசி மட்டுமின்றி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஏகாதசி திதியில பெருமாள் கோவிலுக்கு சென்று தரிசிக்கக்கூடிய பக்தர்கள் நிறைய பேர் நாம் கோவிலுக்கு போனால் ஏராளமானோரை பார்க்க முடியும். அதே சமயம் ஏகாதசி நன்னாளில் விரதம் மேற்கொள்ளக்கூடிய பக்தர்களும் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. ஏகாதசி நன்னாளான இன்றைய நாள் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்கிறது, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று சுவாமியை அங்கு தரிசனம் செய்வது, பெருமாளுக்கு உகந்த புளியோதரை நெய்வேத்தி செய்து வேண்டிக் கொள்வது, இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் இன்றைய நாள் செய்யும்போது இதனால பலன்கள் பெருமாள் கிட்டிருந்து வாரி நமக்கு கிடைக்கும். ஏகாதசிங்கிறதே விசேஷம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை பெருமாளுக்கு உகந்த இந்த நாளில் ஏகாதசியும் ஞாயிற்றுக்கிழமை இணைந்து வருவது இன்னும் இன்னும் ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்த ஒரு நாள். மார்கழி மாதமும் சேர்ந்திருக்கிறது, அப்போ மகாவிஷ்ணுக்கு உரிய மாதம். இப்படி எல்லாமே இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமோகமாக வந்திருக்கு. ஆக மார்கழி மாதம் ஏகாதசி திதி இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்றும் இணைந்த மிக அருமையான நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளை வந்து தவற விட்டுறக்கூடாது. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கட்டாயம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கே பெருமாளை வந்து துளசி மாலையை சாத்தி தரிசனம் பண்ணியே தீரணும். அதை விட கோவிலில் கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை வாங்கி பருகணும். அப்படி நாம் இதை செய்யறதன் மூலிமா பாவங்கள் எல்லாம் விலக்கி தந்து புண்ணியங்களை எல்லாம் போக்கி அருள்வார் நம்மளுடைய பெருமாள். மங்கள காரியங்களை நடத்தியும் தந்தருள்வார், மங்காத செல்வத்தையும் தந்தருள்வார். அதனால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளுக்கு மட்டும் நீங்கள் இதை செய்யாமல் மட்டும் இருந்துடாதீங்க. அதாவது துளசி மாலையை சாத்தி துளசி தீர்த்தத்தை குடிக்காமல் மட்டும் இருந்துடாதீங்க. அதே போல் பணப்பிரச்சனை தீர்வதற்கு கூட இன்றைய நாள் வந்து ஒரு பரிகாரம் வந்து செய்யணுங்க. அது என்னன்னா இந்த பெருமாளுடைய மந்திரத்தை உச்சரிக்க வேண்டுங்க. அது என்ன மந்திரம், அதை எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த மந்திரத்தை தெரிஞ்சு அந்த மந்திரத்தை கட்டாயம் இன்றைய நாள் உச்சரித்துருங்க. பொதுவாக பெருமாள் வழிபாடு நமக்கு அளவில்லாத செல்வத்தை பற்றுத்தரும் என்பதுதான் ஒரு நம்பிக்கை. பணத்திற்கு சொந்தக்காரியான மகாலட்சுமியை தன் மார்பில் வைத்திருக்கக்கூடிய பெருமாளுக்கு உரிய மாதம் தான் இந்த மாதம். இந்த மார்கழி மாதம் தீராத பணப்பிரச்சனை தீர, அடைக்க முடியாத கடன் அடைக்க, அடகு வைத்திருக்கக்கூடிய சொத்து நகைகளை மீட்க இந்த மார்கழி மாதத்துல பெருமாள் வழிபாட்டை இப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று இன்று நாள் சொல்லப்படுது.
எந்த மந்திரத்தை உச்சரித்தால் பெருமாளுடைய அருளாசியை முழுமையாக பெற்று பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு பெறலாம் என்பதை தான் இப்போ நான் இந்த வீடியோவில் பரிகாரமாக ஷேர் பண்ண போகிறேன். இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமே சீக்கிரமாக வறுமையிலிருந்து வெளிவந்து செல்வ செழிப்போடு வாழ முடியும். ஸோ அப்படி செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு உகந்த அந்த மந்திரம் என்னங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. மார்கழி மாதத்தில் உச்சரிக்க வேண்டிய பெருமாள் மந்திரம் தான் இது. தெளிவாக இந்த வீடியோவில் இப்போ சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. மார்கழி மாதம் நடந்து கொண்டிருக்கு. இந்த மாதம் அதிகாலை வேளையில் சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து முடியாதவர்கள், அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பு முடியாதவர்கள், ஆரோக்கியம் குறைவாக இருக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லைனா இப்போ இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு பின்னாடி சுத்தபத்தமாக குளித்து விட்டுருங்க. ஸோ சுத்தபத்தமாக குளித்து விட்டு உங்கள் வீட்டிலேயே ஏதாவது ஒரு அமைதியான இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பூஜை அறை அமைதியாக இருக்குன்னா அந்த இடத்த சூஸ் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு வேறு எந்த இடம் அமைதியாக இருக்குமோ அந்த இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூஸ் பண்ணதுக்கு பின்னாடி கரெக்டாக மாலை 5:45க்கு முன்பு இந்த மந்திரத்தை உச்சரிங்க. ஸோ இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது கைமேல் பலன் உண்டு. ஸோ அது என்ன மந்திரம் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் உடல்நல சரியில்லை, அதிகாலை வேளையில் இந்த மாதிரி வந்து பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க பல் தேய்த்து முகம் கை கால் கழுவி விட்டு கூட தலையில் மஞ்சள் தண்ணீரை தெளித்து கூட இந்த பரிகாரத்தை உச்சரிக்கலாம். மந்திரத்தை உச்சரிக்க எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை. உடல் தூய்மையும் மன தூய்மையும் தான் ரொம்ப முக்கியம். விளக்கேற்ற வேண்டும், பிரசாதம் வைக்க வேண்டும், கற்பூர ஆரத்தி காண்பிக்க வேண்டும் என்ற எந்த ஒரு கட்டுப்பாடும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதுனால கிடையாது. ஸோ வெறும் இந்த மந்திரத்தை உச்சரித்தாலே போதும், பலன் நமக்கு கிடைக்கும். அமைதியாக தரையில் ஒரு விரிப்பு விரித்து அமர்ந்து அந்த பெருமாளை ஃபஸ்ட்டு மனதில் நினைத்து, பெருமாளை மனதார நினைத்து உங்கள் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வந்து சொல்லி வேண்டுதல் வந்து வைங்க. பிறகு கண்களை மூடி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஹர ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஒற்றைப்படியில் எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. உங்களுடைய கணக்கு தான், எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். 11 முறையும் சொல்லலாம், 21 முறையும் சொல்லலாம், 101 முறையும் சொல்லலாம். உங்களுடைய கணக்கு தான். ஸோ அந்த நேரத்தை கணக்கு வைத்து கொண்டு மந்திரத்தை உச்சரிங்க. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நீங்கள் விரதம் இருந்ததுக்கான பலன் இந்த ஒற்றைவரி மந்திரம் நீங்கள் சொல்கிறதுனால கிடைக்கும். இந்த மந்திரத்தை வந்து நம்பிக்கையோடு உச்சரித்தால் சீக்கிரம் உங்களுடைய பண பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். நம்பிக்கை இருக்கிறவங்க இன்றைய நாளை இதை செய்யுங்க. இந்த மந்திரத்தை வந்து சொல்வதற்கு நேரமில்லை எனக்கூடிய பட்சத்தில் இந்த மந்திரத்தை வந்து கோவிலுக்கு இப்போ நான் போக சொன்னேன்ல, அப்படி போகும்போது துளசி மாலையை சாத்துறீங்களே, அப்போ அந்த துளசி மாலையை சாத்தி பூஜை செய்கிற வரைக்குமாவது மனசுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை சொல்லி தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டு மந்திரத்தை சொல்வதை முடித்துக்குங்க.
ஆனால் மந்திரத்தை மட்டும் சொல்லாமல் இருக்காதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். இது வரைக்கும் எத்தனையோ பரிகாரங்களை நீங்கள் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த பரிகாரங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பலன் வந்து டக்குன்னு கிடைச்சிருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணிங்கன்னா உடனடியாக கைமேல் பலன் கிடைக்கும். ஸோ அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த பரிகாரத்தை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைய நாளுடைய சிறப்பு, இன்றைய நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் இந்த ஏகாதசியில் காலையில் முடியாதவங்க மாலையில் வந்து செய்திடுங்க. டைம் உங்களோட விருப்பம்தான். நான் சொன்ன டைமுக்கு மேலே செய்திடுங்க. நன்றி.